ஒன்றும் தெரியாதவன் என்று உன்னை ஏளனப்படுத்தும் இந்த உலகம் நாளை உன்னுடைய வளர்ச்சியைக் கண்டு மெய் சிலிர்த்து நிற்கும், அதில் எந்த ஐயமும் இல்லை. malai murasu தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் என் இனிய pongal திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி, இந்த பட்டிமன்றத்தினுடைய நடுவரும் நாடு போற்றும் நல்ல மனிதர், ஏழை மக்களுக்கெல்லாம் பண்டிகை காலங்களிலே கஷ்டப்படுகிறவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு கருணை உள்ளம் கொண்டவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அருமை நண்பர் maduraimuthu அவர்களே, கைதட்டலாம், ஒன்றும் நம்பி தட்டலாம், அது மாதிரிலாம் பண்ண மாட்டேன். பாரதி பேசும்போது அருமையாக சொன்னாங்க, உலகை ஆளுபவர்கள் பெண்கள். கைதட்டு கடுமையாக இருந்துச்சு. உங்களையே ஆளுபவர்கள் தான் எங்களுடைய ஆண்கள். அதில் நாங்கள் எந்த விதத்திலும் குறை சொல்ல மாட்டோம். இதில்
ஒரு ஒரு அடியும் செருப்படி தான். ம் ம் ம்.
இதில் நர்மதா, ஆண்கள் குடிக்கிறார்கள், ஆண்கள் குடிக்கிறார்கள். அவன் குடிக்கிறவனை கேட்டு பாருங்க, எவ்வளோ கஷ்டம் தெரியுமாம்மா. அதை அறுத்துக்கிட்டு உள்ளே இறங்கலே இத்தனை ஊறுகாயை தொட்டத்தாம நிற்கிதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஆம்பளை குடிக்கிறான்னா யார் காரணம் தெரியுமா? சத்தியமாக அந்த மேடையிலிருந்து பொய் சொல்ல மாட்டேன், பெண்கள் தான் காரணம். ஒரு காலத்தில் பிறந்த பிள்ளைக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தாய்ப்பால் கொடுத்தாங்க.
அப்போ
இப்போ ஏதாவது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தாய்ப்பால் கொடுக்குதா? மூணே மாசத்துல ஒரு பாட்டிலில் பால் அடைச்சு குர்ரா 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 மூணு மாத்தையில பாட்டில் பிடிக்க ஆரம்பிச்சவன் கடைசி வரைக்கும் பாட்டில் பிடிச்சிக்கிட்டே திரியிறான். யார் காரணம்? இந்த பெண்கள் தான் காரணம்.
ம்
தாய்ப்பால் கொடுத்தாங்க, தாய் மேலே பாசம் வந்துச்சு. இப்போ பாட்டில் பால் கொடுக்குறாங்க, பாட்டில் மேலே பாசம் வந்துருச்சு. நம்ம என்ன பண்றது? காரணம் யாரு? நீங்க தானே.
இந்த மூணாவது அம்மாலாம் யோசிக்குது, நம்ம எதுவும் சொல்லி அதையும் சொல்லிடுவாங்களோ. பார்த்தீங்களா, புட்டிப்பால் நம்ம இன்ன வரைக்கும் கடன்காரனாக இருக்க யார் காரணம் தெரியுமா? எல்லாம் ஏன் கடை வாங்குறோம்? யார் சொல்லி கொடுத்தது? கணக்கு வாத்தியார் தான் காரணம். ஏழில் ஒம்பது போகுமா? போகாது. அங்கே ரெண்டை கடை வாங்கு. Super sir.
இல்லை, நர்மதா பேசும்போது நாங்கள் கேரளாவிலிருந்து ஓணம் பண்டிகையை கடன் வாங்கி கொண்டாடுகிறோம். நீ உள்ள பண்டிகையை ஒழுங்கா கொண்டாடு, உள்ள சேலையே ஒழுங்கா கட்ட முடியல. இதுல கேரளாவில் நாங்கள் சேலை வாங்கி கேரளா சேரீ கட்டுறோம்.
ம் ம்
இல்லை கேரளாவில் புள்ள கோலம் போடுது, அது மாதிரி இங்கே கோலம் போடுதா?
ஒரு
என் மனைவி மாதிரிலாம் கோலம் போட முடியாது சார்.
ஆச்சரியமா இருக்கே. நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் ஒரு நாளைக்கு வந்து போட சொல்லுங்க கோலம்.
குனிஞ்சு கோலம் போட மாட்டான், அருமையாக போடுவா.
ஆ
நொங்கு வண்டி மாதிரி ஒரு வண்டி செஞ்சு வச்சிருக்கா.
ஆ
அது நிறைய கோலமாவை கொட்டிட்டு நின்றுக்கிட்டே உருட்டுறா ஐயா. ஏன்டி கேட்குற, குனிஞ்சா நிமிர முடியலை. இது சமையல் பண்ணுறாங்களா? ஆனால் என் மனைவி மாதிரி சமையல் பண்ண முடியாது சார்.
அதான் ஆச்சரியம்.
பால் பலகாரம் சுட்டான்னா ஏழு நாளைக்கு வச்சு சாப்பிடுவோம்.
ஆஹா, ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு நாங்கள் வாரோம் சார்.
பாலும் பலகாரமும் ஒன்று சேரவே ஆறு நாள் ஆகும், ஏழாவது நாள் சாப்பிடுவோம்.
அதுவும் என் முன்னாடி தீபாவளிக்கு முறுக்கு சுட்டா பாருங்க, அடாடாடா அவங்க சொல்கிறாங்க, பாரதி சொன்னுச்சு முறுக்கு சுடுறோம், சீடை சுடுறோம், அதிரசம் சுடுறோம்.
ம்
நைட்டு ஒரு மணிக்கு முறுக்கு கட்டையில் மாவு வச்சுக்கிட்டு என்னைய பார்த்து ஏங்குறேன் ஏங்குறேன், நான் ஓரமாக தூங்குறேன், அமுக்குறேன் முறுக்கு வரல, அமுக்குறேன் முறுக்கு வரல.
ஆஹா,
நான் சொன்னேன் பாரு, அடியே எங்கள் அம்மாவை நினச்சிக்கிட்டு அமுக்குனீங்க பாருங்க, சொல்லி வாய் மூடலையே இருபது முறுக்கு வதக்கட்டின்னு வந்து விழுந்து கிடக்குது. ஆனால் என் மகன் ரோசக்காரன் கோபக்காரன் படு சுட்டி என்ன விளையாட்டு சாமான் வாங்கி கொடுத்தாலும் மறுநாளே சுக்குநூறாக உடச்சி போடுவான். இப்போ ஒரு மாசமா ஒரு விளையாட்டு சாமான் வாங்கி கொடுத்துருக்கேன், இன்னும் உடைக்காம விளையாடுறாய்யா.
என்னது அது?
அவன் சுட்ட முறுக்கு தான் இன்னும் உடைக்க முடியலையே.
பா.
ஆனா புண்ணியவதி அதிரசம் சுட்டா பாருங்க, அதிரசம் என் மகன் ரெண்டு அதிரசத்தை எடுத்துக்கிட்டு இடையில ஒரு குச்சியை கோர்த்துக்கிட்டு ரோடு ரோடா ஓட்டுறான் ஐயா. அதிரசம் தேஞ்ச வாட்டையும் காணோம், எறும்பு ஊர்ன வாட்டையும் காணோம்.
ஆ, அன்னைக்கு டிராக்டர் ஏறி அதிர்ஷ்டத்து மேல டிராக்டர் கீழே விழுந்து கிடக்கு.
என் மகன் வண்டி எடுத்தானா தெருவில் உள்ளவங்களாம் தெரிச்சு ஓடுறான். மகராசம் அதிரசம் வண்டி வருது, ஓடுறான் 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 ஓடுறான். அவ சுட்ட அதிரசத்துல ஒரே ஒரு பிரச்சனை உண்டு, எங்க வீட்டுல எறும்பு மருந்தே வாங்க மாட்டோம்.
ம்
எறும்பு சார சாரையா ஊறி வரும். இதுல ஒரு அதிரசத்தை எடுத்து உளுத்து விட்டோம்னா அடுத்த வீட்டுக்கு திரும்பி அது வாட்டில் போயிடும். போன வாரம் நடு வீட்டில் நடுவக்காளி வந்துருச்சு, இந்த அதிரசத்தை தூக்கி போட்டு மல்லா குழந்தை சேர்த்து போச்சுன்னா பாருங்க உங்களுக்கு என்ன சந்தோஷம் இருக்குங்கிறேன். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஆண்களுக்கு நல்ல நல்ல வேலை கிடைத்தாலும் சந்தோஷம் இல்லை, பெண்களுக்கு நல்ல சேலை கிடைத்தாலும் சந்தோஷம் இருப்பதில்லை. என்ன சேலை எடுத்துட்டு வாங்க, எந்த சேலை எந்த பண்டிகைக்கு எடுத்தாலும் கட்டிக்கிட்டு காலையில வந்து இது சேலையை பார்க்கவே பார்க்காது, அந்த சேலை நல்லா இருக்கே ஏக்கா எங்க எடுத்த, அந்த கடையில தான் நான் போனேன், அவன் காட்டவே இல்லை.
ம்
அவன் இந்த ஜவுளி கடைக்காரனும் பல டெக்னிக் வச்சிருப்பான். அவன் ஜவுளி கடைக்காரன் இந்த சேலையை ஐம்பது சேலை எடுத்து போடுவான், இது எதையுமே எடுக்காது. கடைக்காரன்ட்ட கேட்கும், புதுசாக எதுவும் வரல. அவன் அப்போ தான் பிரிச்சே கொடுப்பான். அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா டெக்னிக்கு, இதுகளை ஏமாத்துறதுக்கு அவனுக்கு தான் தெரியும். போன வருஷம் வந்ததில் ரிட்டர்ன் அனுப்புறதுக்கு ஒரு சேலை கீழே வச்சுருப்பான். அதை எடுத்து, மேடம் ஒன்றே ஒன்று சாம்பிள் வந்திருக்கு, இது வியாபாரத்துக்கு இல்லை, ஒருத்தர் கேட்டிருக்காங்க ஐயா அதை கொடு அப்படின்னு சொல்லி போன வருஷம் விற்காம இருந்த சேலையை வாங்கிட்டு போய் நீங்கள் என்ன சந்தோஷமா இருக்கீங்கிறேன். அதில் சொல்கிறான் நர்மதா சொன்னிச்சு பாருங்க, நாங்கள் சாக்கு ஓட்டம் ஓடுகிறோம், நண்டு ஓட்டம் ஓடுகிறோம், ஓடி போய் பரிசு வாங்க குழம்பு வைக்கிற குண்டா வாங்குறோம், ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்க முறுக்கு கடிச்சு திங்கிறோம். இதெல்லாம் இதெல்லாம் ஒரு விளையாட்டு. ஆனால் எங்கள் பசங்க வழுக்கு மரத்தில் ஏறி பண முடிப்பு எடுக்கிறான் பாரு, அந்த விளையாட்டுக்கு ஈடு இணையா எந்த விளையாட்டு கிடையாது. காளையை அடக்கிறது, நீ ஒரு சேலையே ஒழுங்கா அடக்கி கட்ட முடியல, இதுல என்னது நீ காளையை அடைக்க போற? அதுலயும் பாருங்க, இந்த ஜல்லிக்கட்டுல யார் யாரா மாடு முட்டி பெரிய ஆஸ்பத்திரியில படுத்து கிடக்குறான்னு பாருங்க. மாடை வளர்த்தவனும் தப்பிச்சுக்கிருவான், மாடை பிடிக்க போனவனு தப்பிச்சுக்கிருவான். ஜல்லிக்கட்டில் போய் வாட்டர் பாட்டில் வாங்கி சப்பிக்கு இருந்தவன், ஐஸ் வாங்கி சூப்பிக்கு நின்னவன், பனைமரத்தில் ஏற முடியாமல் தூரம் முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தவன், சைக்கிளை சாண்டு ஓட்ட அடுத்த பொண்டாட்டியை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தவன், இவன் பூரா தான் பெரிய ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்கிறான். இவன் ஆம்பளை சந்தோஷத்தை கெடுக்கிறது இந்த பொம்பளை பிள்ளைய தான்.
ஆஹா.
அந்த கால படிப்பை எல்லாம் படிக்க தாண்டா பார்த்தேன், அந்த கணக்கு பாடம் புரியாம பரீட்சையில தோத்தேன். நான் படிக்க நினைச்சதெல்லாம் நீ படிக்கணும், என்னுடைய கடமையெல்லாம் நீங்க போக்கணும். உங்களை பெத்ததில் சந்தோஷம், உங்களை பெத்ததில் சந்தோஷம், சிங்கத்தை பெத்ததில் சந்தோஷம், ரெண்டு சிங்கத்தை பெத்ததில் சந்தோஷம். ஒரே ஒரு ஊருக்குள்ள ஒரே ஒரு அப்பா அம்மா, ஒத்த புள்ள பெத்தாங்களே அது யாரு உங்களப்பா, பொத்தி பொத்தி வளர்த்தாங்க பாசத்தை ஊட்டி, மகராசா நான் தான் நாங்க சாதத்தை ஊட்டி. நான் உண்மையிலேயே ஒன்று தெரிஞ்சுக்கங்கம்மா, உண்மையிலே கொடுப்பதில் மகிழ்ச்சியா வாங்குறதுல மகிழ்ச்சியான்னு நர்மதா சொன்னிச்சு. கொடுத்து கொடுத்தே சிவந்த கரங்கள் தான் என் ஆண்குல சிங்கங்கள். நீங்க சமை சமைச்சு போட்டு சமைச்சு போட்டு சந்தோஷப்படுறோம்ன்றீ இல்ல, அதை சாப்பிட்டு எவ்வளவு வயித்தெரிச்சப்படுறான்னு எங்களுக்கு தானே தெரியும். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஒரு பொண்ணு வாந்தி எடுத்தா அது மாசமா இருக்குன்னு அர்த்தம். ஒரு ஆம்பளை வாந்தி எடுத்தானா ஏதோ பொம்பளை பிள்ளை சமையல் பண்ண ஆரம்பிச்சிருக்குன்னு அர்த்தம். இதுக்கு சமையல் பண்ணாலே அவன் வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிருவான். உண்மையில என்னைக்கா ஒரு காலத்தில் சார், எங்கள் அம்மாலாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு சாப்பாடை போட்டு எங்கள் அம்மா வாசலே பார்ப்பாங்க. ஏம்மா வாசலை பார்க்குறேன்னு கேட்பேன். ரோட்டில் போகிறவங்க யாராவது நீ சாப்பிட்றத பார்த்தா கண்ணு பட்டு உடம்பு முடியாமல் போயிரும்னு என்னைய பெற்று வளர்த்தாங்க சார் எங்கள் அம்மா. இன்னைக்கு என் மனைவி அதே மாதிரி தான். எனக்கு சாப்பாடை போட்டு நான் சாப்பிட முடிகிற வரையும் அங்கனே உட்காந்துருப்பா. அவ்வளவு பாசமாடின்னு கேட்குறேன், எந்திரிச்சு போனால் எல்லாத்தையும் தின்றுவாயிடா, அதனால தான் அங்கே நான் உட்காந்துருக்கேங்கிறாளே. உன் தேட்டரில் போய் படம் பார்த்துட்டு வர்ற சுகம் இருக்கு பாருங்க. ஒரு காலத்தில் தேட்டருங்கிறது ஒரு டூரிங் டாக்கிஸ் கொட்டைகளாக தான் இருக்கும்.
ம்.
அதில் மணலாக குஞ்சு போட்டிருப்பாங்க. நம்மால் போய் உட்காந்துக்கிட்டு ஒரு சின்ன கல்லை எடுத்து அந்த புள்ள மேலே போட்டு இவன் உட்காந்துக்குவான். பின்னாடி இருக்கான் யார் மேலே போட்டான்னு எட்டி பார்ப்பான், ஊரே அவனை கட்டி வச்சு உதப்பானுவ. இப்போ இருக்கிறதெல்லாம் அப்படி கிடையாது. ஒரே இருட்டாக இருக்குது தேட்ரு. இப்படியே காலை தூக்கி தூக்கி வச்சு போகிறான். படி எங்கே இருக்குன்னு தெரியாம குப்புற விழுந்து அன்னைக்கு ஒருத்தன் என் மூக்கை பிடிச்சி கேட்குறான், அண்ணே ஆளா இருக்கு, அந்த மூக்கு இருந்தால் ஆள் இருக்க மாட்டாங்க. நன்றி, வணக்கம்.